எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு நிலை, எதை பண்றதுக்குமே பிடிக்கல, எங்க போறதுக்கும் பிடிக்கல. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல், தீபாவளி, பொங்கல் வருது, நியூ ஒரு ட்ரெஸ் போட்டுக்கணும், பட்டாசு வெடிக்கணும், நோ இன்ட்ரெஸ்ட். யார் கூட பேசுறதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எந்த விஷயம் பண்றதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்படி ஒரு நிலையில இருக்கீங்களா? அதுக்கு என்ன காரணம்னு பாத்திரலாமா? ஏன் இந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். நீங்க எந்த கேட்டகரியில இருக்கீங்க அப்படிங்கிறத அதை கமெண்ட்லயும் சொல்லிடுங்க. வணக்கம், என் பேர் எஸ் லாவண்யா, பேய்கொட்ட மூவியோட டைரக்டர். எல்கேஜி யூகேஜில இருந்து காலேஜ் வரைக்கும் நம்ம படிக்கிறோம். இப்ப நம்ம 5th standard போயிட்டோம். 6th standard போனதுக்கு அப்புறம் எல்கேஜி யூகேஜி பாடம்லாம் ரொம்ப சிம்பிளா ரொம்ப ஈஸியா இருக்கும் நம்ம. அப்ப சின்ன வயசுல நம்மளுக்கு ஏபிசிடி படிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. 5th ஸ்டாண்டர்ட்ல ரொம்ப ஈஸியா இருக்கு. அப்ப நம்ம இந்த லெவல்ல இருந்து அந்த லெவலுக்கு ப்ரொமோஷன் ஆயிட்டோம் தான் அர்த்தம். அதே மாதிரிதான் இப்போ அந்த லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா இதை சம்பாதிக்கணும், அதை சம்பாதிக்கணும், இது வேணும் அது வேணும் அப்படின்னு ஓடிட்டு இருந்த ஒரு நிலை. இப்ப அதுல வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குன்னு நம்பின ஒரு நிலை. இப்போ அந்த லெசன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம் நாம. அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தாச்சு. இப்ப வேற லெவலுக்கு வரும்போது நம்மளுக்கு அந்த முன்னாடி இருக்கிற அந்த பாடங்கள் அதெல்லாம் நம்மளுக்கு வாழ்க்கை கொடுக்குற பாடங்கள் எல்லாமே வெறும் மாயாதான். எவ்வளோ கிடைச்சாலும் சரி கடைசியில ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை புரிஞ்சு போன நிலையிலனாலதான் இந்த மாதிரி இருக்கு. இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இந்த ஒரு நிலையில நீங்க இருக்கணும் அப்படின்னா ரொம்ப வருஷம் வந்து இந்த மெடிடேஷன் அதுல பிராக்டிஸ் இருக்கணும். ஒரு ஞான நிலையை, ஞான மார்க்கத்தை அடைந்திருக்கிறவரா இருக்கணும். இந்த யோக பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள் அதுலெல்லாம் ரொம்ப பிராக்டிஸ் இருக்கிறவங்களா இருக்கணும். பிரபஞ்ச இணைப்பு இதெல்லாம் அவ்வளவு ஈஸியா எல்லாத்துக்கும் கிடைச்சிராது. அந்த நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, இங்க இருக்கிற இந்த ஒரு உலகம், நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது இந்த உலகத்தை விட்டு வேற ஒரு உலகத்துக்கு போயிடுவோம், வேற டைமென்ஷனுக்கு போயிடுவோம். அந்த டைமென்ஷன்ஸ்ல வேற வேற விஷயங்களை நம்ம பார்க்க முடியும். ஒரு உடலற்ற நிலைக்கு போயிடுவோம், ஒரு சமாதி நிலைக்கு போயிடுவோம். இதுலயே நிறைய நிலைகள் இருக்கு. அப்போ இந்த பிரபஞ்சத்தோட இணையக்கூடிய இந்த நிலைகள்லயே நிறைய படிகள் இருக்கு. அப்படிங்கும் போது நம்ம எத்தனாவது படியில இருக்கோம், இன்னும் எத்தனை படி நம்மளுக்கு மேல இருக்கு அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள். இது ஒரு கடல் மாதிரி இந்த மெடிடேஷன். அப்ப இந்த மெடிடேஷனுக்குள்ளார நம்ம போய் இந்த ஒரு பிரபஞ்ச இணைப்பை நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஒரு நிலை வரும். இது வந்து உண்மையான லைஃப் லெசன். நான் ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு சொல்லிட்டேன். பட் இது வந்து ரொம்ப வந்து ஒரு சீக்ரெட்டான பவர்ஃபுல்லான விஷயம் இப்ப நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணது. இதை தவிர ஒரு நார்மலான ஒரு பர்சனா இருக்கேன், எனக்கு மெடிடேஷன்லாம் அவ்வளவு தெரியாதுங்க, நான் ஏதோ இப்பதான் ஒரு மாசமா ஒரு வருஷமா பழகிட்டு இருக்கேன், இதுக்கு முன்னாடி எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க அப்படின்னா நம்மளுக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு நிலை, எதுலயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு வெறுமையா நம்மளுக்கு ஏன் இருக்கு அப்படின்னா, ஏதாவது ஒரு காரியம் பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த பண்ணிக்கிட்டு இருக்க காரியம் வந்து சரியில்லாம இருக்கும், தவறானதா இருக்கும், நெகட்டிவா இருக்கும். அதனால நெகட்டிவ் ரிசல்ட் தான் வரும் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளார இருக்கிற ஆத்மாக்கு ஆட்டோமேட்டிக்கா அது முன்னாடியே தெரிஞ்சு போயிடும். அப்படி முன்னாடியே தெரிஞ்ச நிலையில நம்ம அதை உணரும் போது நமக்கு அது மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதே விஷயத்த ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 3 வருஷத்துக்கு முன்னாடி உளுந்து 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 பண்ணியிருக்கோம். இப்போ அதே விஷயம் இப்போ கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணா நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குமா இருக்கும். பட் நம்ம அதை ட்ரையும் பண்ண மாட்டோம், நம்மளுக்கு அது மேல ஒரு இன்ட்ரெஸ்டும் இருக்காது. இப்ப ஏதோ ஒரு விஷயம் தவறானதுன்னு உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியுது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுதான் வேணும் அப்படின்னு ஒரு பிடிவாதமா அதுக்கு பின்னாடி சேஸ் பண்ணி அதை அடையறதுக்கு ட்ரை பண்றது. அப்படி நம்ம பண்ணும்போதும் அது நம்மளுக்கு நெகட்டிவா இருக்கு, நம்மளுக்கு வந்து அது செட் ஆகாது அப்படிங்கும் போது அதோட ரிசல்ட் இருக்கு இல்லையா, அந்த ரிசல்ட்டே நம்மள ஒரு அம்பு மாதிரி தாக்குறது. இது உனக்கு செட் ஆகாது, விட்டுரு, உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்றதுக்காக தான் நம்மளுக்கு அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம, நாட்டம் இல்லாம, அதுக்கு உண்டான ஒரு ஹார்ட் ஒர்க்கே போடாம பேன்னு உட்காந்துக்கிட்டு இருப்போம். ஓகே, அடுத்த ஒரு நிலை, நம்மளுக்கு இது பண்ணணும், அதை பண்ணணும், இது வேணும், அது வேணும்னு ஆசையெல்லாம் இருக்கும். இவ்வளவு சம்பாதிக்கணும், இந்த ஜாபுக்கு போகணும், இதை படிக்கணும், எல்லாமே இருக்கும். ஆனா அதுக்கு உண்டான ஆக்ஷனையே போட மாட்டோம். ஆக்ஷன் போடாம என்ன பண்ணுவோம்னா லேசியா இருக்கிறது, சோம்பேறித்தனம், படுத்துக்கிட்டு அட யாரா இதை உட்காந்து படிக்கிறது, யாரு இதுக்காக போய் நம்ம டே ஃபுல்லா ஒர்க் பண்ணணுமா, இத்தனை மணி நேரம் ஒர்க் பண்ணணுமா, ஸ்டார்டிங்ல 6 மாசம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பர்மனன்ட் ஆகுமா, அப்படி அதுக்குள்ள இருக்க கிரைட்டீரியாலாம் யோசிச்சு யோசிச்சு ஒரு முடிவும் எடுக்காம கன்ஃபியூஷனா போய் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம அதை வந்து ஒரு லேசியா அப்படியே விட்டுடுறது. அப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்மளுக்கு பிரபஞ்சம் கொடுத்துமே நம்ம அதை யூஸ் பண்ணாம அப்படியே ஒரு லேசியா இருக்கிறதுனாலையும் நமக்கு இந்த மாதிரி ஒரு நிலை இருக்கு, வெறுமையான ஒரு நிலை. அதை படிச்சு நான் என்னத்த பண்ண போறேன், அந்த வேலைக்கு போய் என்னத்த பண்ண, சில பேர் இப்படிதான் பேசவே செய்வாங்க. அடுத்தது வந்து நமக்கு ஒரு விஷயம் வேணும், அதை நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்தவங்களுக்கு அது பாதகமா போயிடுறது. அதாவது அது அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணும், இல்ல அவங்களோட லைஃபை வந்து கெடுத்து விட்டுரும், டெஸ்ட்ராய் ஆயிடும், இல்ல அவங்களே ஹர்ட் ஆவாங்க அப்படின்னு தெரிஞ்சு கூட நம்மளுக்கு ஒரு பிடிவாதம் இருக்கணும், எனக்கு அது கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வலுக்கட்டாயமா ஃபோர்ஸ்ஃபுல்லா அவங்களுக்கே தெரியாம இல்ல அவங்கள ஏமாத்தியோ ஒரு விஷயத்த நம்ம எடுத்துக்கிறது. அப்படி எடுக்கும் போது அதுல ஒரு உண்மையான சந்தோஷம் இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்தல் நடக்கக்கூடிய ஒரு நேரம் இருக்கும்ல, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். அப்போ அந்த மனசு ரொம்ப வெறுமையா இருக்கும். நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருச்சுன்னு நம்ம சந்தோஷம் தானே படணும். ஆனா இது வந்து என்னன்னா ஒரு கில்ட்டியா ஒரு ஃபீல் கொண்டு வரும். அந்த கில்ட்டி கான்சியஸ்னாலையும் நம்மனால அவங்க லைஃப் கெட்டு போச்சே, அவங்களுக்கு இவ்ளோ லாஸ் ஆயிடுச்சே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ண மாட்டோம். ஆனா நம்மளுக்குள்ளார ஒண்ணு இருக்கு இல்லையா? It is connected to universe. அதனாலதான் இப்ப நம்ம ஒரு தப்பு பண்றோம்னா நம்மளுக்கு தெரிஞ்சுதானே பண்றோம், நம்ம ஓகேன்னு நினைச்சுதானே அதை பண்றோம். ஆனா பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஏன் ஃபீல் பண்றோம்? அப்ப நம்ம மட்டும் கிடையாது, நம்மளுக்குள்ளார வேற ஒரு விஷயமும் இருக்கு. இந்த மாதிரி ஒரு வேர்ல்டுல இருக்கும். என்னது? பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாம் கலந்த ஒரு உலகத்துல இருக்கும்போது நம்மளுக்கு நடக்கிறதுக்கு எல்லா விஷயங்களுக்கும் நம்மளே தான் காரணகர்த்தான்னு அர்த்தம் கிடையாது. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நெகட்டிவா இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா நம்ம நெகட்டிவ் ஆயிடுவோம். நெகட்டிவ் பீப்புள் கூட நம்ம இருந்தாலும் நெகட்டிவ் ஆயிடுவோம். எல்லாமே எனர்ஜி தான். சில பேர் அந்த கண்ணு வைக்கிறது, பொறாமப்படுறது, வயித்தெரிச்சல் படுறது, அதுவும் நம்மளுக்கு படும். இதெல்லாம் சூப்பர்ஸ்டிஷியஸ்லாம் கிடையாது, எனர்ஜி தான் எல்லாமே. அடுத்தது என்னவா இருக்கும் அப்படின்னா, என்னதான் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் இந்த உலகத்துல இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு வேர்ல்டுல இருக்கும், ஏர்த்ல இருக்கும். இப்ப மூன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணியே இல்லை. இங்க ஏர்த்ல தண்ணி இருக்குல்ல. எத்தனை விஷயங்கள் இயற்கையில இருக்கு. சன், மூன், ஸ்டார்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இருக்கு. பேர்ட்ஸ், அனிமல்ஸ் இருக்கு, ட்ரீஸ் இருக்கு, மழை பெய்யுது, எத்தனையோ விஷயங்கள் ரசிக்கிறதுக்கு இருக்கு. அப்போ இந்த இயற்கையில இருக்கிற விஷயங்களோ இல்ல நம்ம லைஃப்லயே பாத்தீங்கன்னா எத்தனையோ பிளெஸிங்ஸ் நம்மளால கவுண்ட் பண்ண முடியும். இருந்தாலும் நம்ம எதை பத்தி நினைச்சுக்கிட்டு இருப்போம்னா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்காம இருக்கும் தெரியுமா, அது மேலதான் நம்மளோட ஃபுல் ஃபோக்கஸ் வச்சிருப்போம். அதை நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்றது, அது நம்ம கிட்ட இல்லையே இல்லையேன்னு கவலைப்படும். அப்ப இதெல்லாம் என்னது, ஒரு நெகட்டிவிட்டி தானே. அப்போ அதனால கூட நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு வெறுமையான ஒரு நிலை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நம்ம ஆசைகளை ஈஸியா அட்ராக்ட் பண்றதுக்கு தான் இந்த Law of Attraction. அதே மாதிரி நம்மளுக்கு ஏதாவது நெகட்டிவிட்டி இருக்கும், அந்த நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்றதுக்கும் இந்த Law of Attraction use பண்ணலாம். Meditations, aura protection, chakra cleansing and activation, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கிளாஸ்ல சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்டா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீடைல்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. நவம்பர் பேட்ச் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது.